பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். Hi game bro, hi Damodaran. நான் வேற வண்டியில் போயிட்டுருக்கேன்ப்பா ஊருக்கு. கண்டிப்பாக வந்துடுறேன் கேம் ப்ரோ. இன்னைக்கு நான் ஆஃப் அன் அவர் தான் போடுவேன். கண்டிப்பாக உங்கள் லைவுக்கு வந்துடுறேன். அஜு தங்கமே, அக்கா அக்கா தங்கமே. Aju bro, welcome to our live. Happy Pongal. உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல். எந்த ஊருக்கு கலைவாணி? திருப்பூருக்கு. அக்கா மார்னிங் லைவ் போட்டேன், உங்களை காணோம். எனக்கு நோட்டிஃபிகேஷனே வரலையே. அது இல்லாமல் இன்றைக்கி நான் கோயிலுக்கு போயிருந்தேன், அதனால் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கல்ல, அதனால தான் வந்தேன். அப்புறம் எதுக்கு வந்தேன்? அப்புறம் வண்டியில் முக்கால் மணி நேரம் போவேன், அதனால் உங்களோட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலான்னு வந்தேன். ஓகே அக்கா, பார்த்து சேஃபாக போங்க. பார்ப்போம். Good night. Okay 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 bye. ஏன் தாமு போகிறீங்க? ஹாஃப் அன் ஹவர் இருப்பேன் தெரியுமா? கேட்குதானே பேசுகிறது? ஓகே அக்கா.
Okay bye. ஆமாம் ப்ரோ, போகாதீங்க. நீங்கள் எல்லாரும் காத்துட்டு இருப்பீங்க தான். வண்டி எங்கள் வீட்டுக்காரர் தான் ஓட்டுறாரு, அதனால தான் நான் லைவ் போட்டேன். சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா கேம் ப்ரோ? ஒரு நாள் லைவ் போடலினாலும் அப்புறம் அப்படியே விட்டுருவேனே, அதனால தான். நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். லீவ் எத்தனை நாள் ப்ரோ? உங்களுக்கு லீவ் எத்தனை நாள் இருக்கு? சண்டே வரைக்கும் அக்கா. Okay okay.
உன் கையை நானும் உள்ள வரேன்.
கேக்குதா? தாமோதரன் என்ன பண்றீங்க? அமைதியா இருக்கீங்களா? ஹாப்பி பொங்கல் அனைவருக்கும், நம் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். ஹாப்பி பொங்கல் அக்கா. Thank you, thank you so much game bro. எட்டரை மணிக்கு லைவ் போடுவீங்களா? என்னப்பா ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறீங்க? நானே ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் போடுவேன், பேசுங்களேன். ம் போடுறேன் அக்கா. ஓகே ஓகே, நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். தாமோதரன் அமைதியாக இருக்கீங்களா? பேசுவனா மாட்டேனான்னு கேட்டுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கோயிலுக்கு வந்தீங்களா தாமோதரன்? தாமோதரன் ஓகே ஓகே, சேஃபாக தான் போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் தான் வண்டி ஓட்டுறாரு, நான் சும்மா தான் கொண்டு வரேன். டுடே என்ன ஸ்பெஷல்க்கா? இன்னைக்கு கோயில்லையே. அப்புறம்.
நீ கோயிலே சாப்பிட்டோம். அப்புறம் கொடிவேரி போனோம். கொடிவேரி போய் ஜாலியாக சுற்றிட்டு வந்தோம் தாமோதரன். என்னாச்சு கலை, எங்கே ரோட்டில் உட்காந்து லைவ் போட்டிருக்கியா? இல்லை யோகி சிஸ்டர், வண்டியில் போயிட்டு இருக்கிறோம், அதனால அப்படியே லைவ் போடுறேன். சீதா ஹாய், என்ன பண்ற? லைவ் போட்டிருக்கேன் சீதா. பொங்கல் வாழ்த்துக்கள் யோகேஸ்வரி. லக்ஷ்மண் ப்ரோ வாங்க, ஹாய். டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. எங்க போயிட்டு இருக்க? வெளியே போயிட்டு இருக்கேன் சீதா. தயவு செஞ்சு போனை வச்சுட்டு அங்க போய் லைவ் போடு. அப்படியா? இன்னொரு ஹாஃப் அன் அவர் ஆயிருமே. வண்டியில எங்க போயிட்டு இருக்கேன்? ஊருக்கு. சீதா. ம் ஏன் யோகி சிஸ்டர் நான் பேசுறது கேக்குதா? இப்படியே போடவா வேண்டாமா? யோகி சிஸ்டர் திருப்பூருக்கு போயிட்டு இருக்கா. ஆமா ஆமா. இன்னைக்கு எப்படி போச்சு? பரவாயில்ல, போயிட்டு போடு. இன்னைக்கு சூப்பரா போச்சு ப்ரோ. இன்னைக்கு செம்ம ஜாலியா போச்சு. இன்னைக்கு கோயிலுக்கு போனோம், கொடிவேரி போனோம். ஈவினிங் ஃபுல்லா சுத்திட்டே இருந்தோம். தேவையில்லாத வேலையை பார்க்காத, வண்டியில் உட்காந்துட்டு போகும்போது கவனமா போ, கட் பண்ணிட்டு போ. அப்புறம் மேல் கூட போய் லைவ் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வண்டி வண்டி நான் ஓட்டுறது இல்ல.
அப்படியா? வண்டி எங்கள் வீட்டுக்காரர் தான் யோகி சிஸ்டர் ஓட்டுறாரு, அவர் தான் போட சொன்னாரு. அங்கே போனால் அப்புறம் காலையில் நாலு மணிக்கு பழனி கிளம்பணுமா, நேரத்துலேயே எந்திரிச்சு போனோம். சரி அதனால நீ போடுறேன்னா போடு, ஒரு அரை மணி நேரம் போட்டுரு அப்படின்னு சொன்னார். அதனால தான் போட்டேன். சரிதான் கலைவாணி, உங்களுக்கு நல்லா கேக்குதா? யோகி சிஸ்டர் இனியா லைவ் போட்டால் மெசேஜ் பண்ணுறேன். இதுலயே மெசேஜ் பண்ணணும் தாமோதரன். யோகி சிஸ்டர் உங்களுக்கு சரியா கேக்குதான்னு மட்டும் சொல்லுங்க. எங்க வீட்டுக்காரர் தான் வண்டி ஓட்டுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் தான் போட சொல்றாரு. ஒரு அரை மணி நேரம் மட்டும் போட்டாரு இன்னைக்கு.
போன் போன் அடிக்குது. யார் வர?
யோகி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்னமோ ஃபோன் பேசணுன்ட்டு இருந்தீங்களாம்மா. நான் வேற தூங்கி தொலைஞ்சிட்டேன் யோகி சிஸ்டர், சாரி. பிசுறு பிகிலு லைவுக்கு முன்னாடி உசுறு முக்கியம் பிகிலு. எல்கேஜி பண்ணு ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் தான் இறைச்சலாக இருக்குது கலைவாணி, ஆனால் கேட்குது. அப்படியா? சரி, ஃபோன் பிடிக்கிற ஞாபகத்தில் வண்டியை பிடிக்காம விட்டுடாது, இரண்டையுமே கவனமாக பிடிச்சிக்கோ. டிரைவர் அப்படிப்பட்ட டிரைவர் யோகி சிஸ்டர், பயப்பட தேவையில்லை. இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க வேல்முருகன் ப்ரோ. நீ சொன்னா கேட்க மாட்டல, நான் போறேன். நீ போட்டா கூட வரமாட்டேன்.
சொல்லி கையெடுத்து போகிறதெல்லாம் தப்பு இல்லை.
அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றுனா வண்டி இப்படி போகும், இல்லை இப்படி போகும். சரியா?
அப்பா.
மூணு கை மூணு சென்டராக கை வச்சு விடணும்.
தாமோதரன் வண்டி ஓட்டுறது எங்கள் வீட்டுக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை தாமோதரன். நான் சும்மா தான் ஃபோன் பார்த்துட்டு வர்றேன். சரி அந்த கேப்பில் லைவ் போட்டு வரேன், அவ்வளோதான்.
அப்பா போன்டாப்பா.
ஆ
சவுண்டு எல்லாம் கேட்குது.
அக்கா
அப்படியா யோகி சிஸ்டர்? சரி அப்போ நான் முடிச்சுக்குவா முடிச்சுக்குவா நாளைக்கு போடவா? நாளைக்கு பழனி போயிடுவனே. சரி நாளைக்கு வந்துட்டா நைட்டு வந்துட்டா போடுறேன்.
குடு குடு.
கம்முன்னு இருங்கடா. அதுக்கு தான் ஃபோனே கொடுக்குறது யாருக்கு முன்னாடி ஃபோன்
அப்பா ஒரு சாக்லேட்
சும்மா தான் வச்சுக்கிறேன், அவ பார்க்கல.
இங்க பாருப்பா, பண்ணாரி போய் பிறகு இவனை கூட வச்சு தர கொடுத்தானா?
ஆ நீ ஏன்டா
ஒன்றும் தப்பு இல்லை. வீட்டுக்கு போயிட்டு லைவ் போடுங்க, எல்லோரும் நோட்டிஃபிகேஷன் போகும், கண்டிப்பாக வருவார்கள்.
கொடுத்துட்டேன். கூட கிடையாது.
கொடுத்தான்?
Okay okay.
நான் விளையாடவே
கோவம் குத்திடுவீங்களா?
நம்ம கட் பண்ணி லைவ் அவ்வளோ
நீ பேசுகிற சவுண்டு எல்லாம் கேட்குது, போதுமா?
நீ லைவ் போடலீங்களா?
போட்டிருக்கிறேன், கூப்பிடுங்க. ஊருக்கு போகணும்னு தெரியுதுல்ல, அப்புறம் பகலில் கிளம்பி போயிருக்க வேண்டியது தானே, எதுக்கு ஊர் சுற்றினேன்? நான் எங்கே சுற்றினேன் சிஸ்டர், எங்கள் வீட்டுக்காரர் தான். சாயங்காலம் உனக்கு கால் பண்ண ஏன் எடுக்கல? காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு யோகி சிஸ்டர், அதனால தூங்கிட்டோம்.
ஏன் இதை போடாம போட்டுற?
யோகி சிஸ்டர் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு போடட்டுமா? வருவீங்களா? இல்லை நாளைக்கே போட்டுமா?
ஓ ஒரு
நான் ஃபோன் பண்ணுறேன் யோகி சிஸ்டர் நாளைக்கு உங்களுக்கு.
போலாமா?
போலாம். இருபத்தெட்டாயிரம் போயிட்டு இருக்குது, இன்னும் கூறிட்டு இருக்கிறாங்க.
சரி ஓகே, ஒருத்தரும் பேசுகிற மாதிரி தெரியல.
மாட்டேன்.
நான் வீட்டுக்கு போயிட்டே போகிறேன், லைவ் போடுறேன். Bye
Bye tata, see you.
அதாவது அங்கேருந்து திருப்பூர்லேருந்து எடுத்தாங்கன்னா பெருமாளூர் நிற்கும்.
Yogi sister, Lakshman bro, Damodaram bro, L K G பொண்ணு, உங்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. பாய் பாய். நான் வீட்டுக்கு போயிட்டே லைவ் போடுறேன். எங்கள் வீட்டுக்காரர் போட சொல்கிறாரு, நீங்களாம் வேணாங்கிறீங்க. ஓகே ஓகே, இத்தனை பேர் சொல்லி கேட்கலன்னா தப்பாக போயிடும். உங்கள் வீட்டுக்காரர் சுற்றுனா, உங்கள் வீட்டுக்காரர் மட்டுமா சுற்றினார், நீயும் சேர்ந்து தானே போனேன். ஆமாம், அவர் கொடிவேரி போவார்னு தெரில யோகி சிஸ்டர், திடீர்னு தான் இந்த பிளானு.
அம்மாவை
இப்பயே நாங்கள் ஊருக்கு போகிற ஐடியாவே இல்லை. திடீர்னு ஏழு மணிக்கு முடிவு பண்ணேன்னு வைங்களேன்.
நம்ம அம்மா
ஒன் ஹவரில் போயிடலாம்னு நினச்சோம். அப்புறம் ட்ரெஸ்ஸு அது இதுன்னு எடுத்து வச்சு லேட் ஆகி போச்சு.
வீட்டுல விட்டு நம்ம மட்டும் கொண்டு போய் கொடுத்துருக்கலாம்.
ஆமாம்.
நம்மளாம் சொல்லி வச்சுருக்கோம் பையன்.
Miss bye Lakshman bro, miss you too. சரி, இன்னைக்கு இனியா லைவ் போட்டு நான் நாளைக்கே போட்டுறேன். இனி ஒரு பத்து நிமிஷம் இருந்ததுன்னா போதும், ஆஃப் அன் ஹவர் ஆயிருமேன்னு பார்த்தேன். அப்புறம் அப்புறம் மறுபடியும் நாளையிலேருந்து கண்டினியூஸாக போட்டுக்கலாம்ல அப்படின்னு பார்த்தேன். யோகி சிஸ்டர் ஒரு பத்து நிமிஷம் போட்டுமா? சரி ஓகே, காலையில் கூட போடு நாளைக்கு. எங்கே யோகி சிஸ்டர்? நாளைக்கு தான் பழனி போகிறேனே.
பழனியப்பா.
என்ன யோகி சிஸ்டர் அழிச்சிட்டீங்க? முருகன் கோவில் கலைவாணி. ஆமா வேல்முருகன் ப்ரோ, வரீங்களா? பழனி போகலாம். நாளைக்கு போய் பழனி முருகரை பார்த்துட்டு வந்துடுறேன். இனிமேலாவது என் வாழ்க்கையில திருப்ப நடக்குமான்னு கேட்டு வந்துடுறேன்.
அப்ப நீ என்ன பண்ணி இருக்கணும்? இன்னைக்கு பகல்ல ஒரு லைவ் போட்டு இருக்கலாம். ஊர் சுத்தி காமிக்கிற மாதிரி கூட ஒரு லைவ் போட்டு இருக்கலாம். அப்படியா யோகி சிஸ்டர்? ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த டைமுக்கு தானே வருவாங்க. நான் திருச்சி கலைவாணி, ரொம்ப லாங். ஓகே ப்ரோ, உங்களுக்கும் சேர்ந்து வேண்டிட்டு வந்துடுறேன். அப்படின்னா போட்டிருக்கலாம் யோகி சிஸ்டர் காலையிலேயே. சே கொடிவேரியெல்லாம் போனோம் தெரியுங்களா? லைவ் போடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டு இருக்கலாம். ஓ அப்படி வேற இருக்குதா? ஓகே ஓகே யோகி சிஸ்டர், நாளைக்கு பழனி போறேன், பஸ்ல போட்டுமா? பஸ்ல போடலாமா? அது மட்டும் சொல்லிருங்க. திடீர்னு தான் முடிவு பண்ணுன்னு சொல்லாத, ஏற்கனவே முடிவு பண்ணுனது தானே பழனி போறது. அப்ப நீ இன்னைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போக தான் ஆகணும். அப்படி எப்படி திடீர்னு முடிவு பண்ண உங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு? இல்ல சிஸ்டர், காலையில நேரமா திருப்ப இருந்தோம். காலையில நேர பனி அதிகமா பெய்யுதுல, இப்ப கொஞ்சம் கம்மியா தானே இருக்கும். அதனால இப்பவே போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன் சிஸ்டர். அதனாலதான் போயிட்டு இருக்கிறோம். சரி நான் போயிட்டு லைவ் போடுறேன். அடி பாவி, பனி இப்ப கம்மியா தான் இருக்கு. ஆமா யோகி சிஸ்டர், இப்ப கம்மியா தான் இருக்குது. ஆமா சிஸ்டர், பனி இப்ப கம்மியா தான் இருக்குது. காலையில தானே அதிகமா இருக்குது, அதனாலதான்.
சரி okay Yogi Yogi sister okay. சரி நம்ம இனியா லைவ்ல பார்க்கலாம்.
Live off. Okay, live off.
ஒரு பாய் சொன்னீங்கன்னா முடிச்சிடுறேன். இல்லைன்னா நாளைக்கு நைட்டு கண்டிப்பாக லைவ் போட்டுறேன். தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் சகோதரி. முருகன் ப்ரோ உங்களுக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். டபுள் டச் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கங்க முருகன் ப்ரோ. சரி ஓகே கலை, நீ பேசுறது கேட்க மாட்டேங்குது, கட்டாய கட்டாய் வருதுன்னு நினைக்கிறேன். Bye bye Yogi sister bye. Hi Sobi கண்ணு, என்ன வரமாட்டேன்னு சொன்ன? சோபி வரமாட்டேன்னு வந்துட்டேன். சோபி இன்னைக்கு பொங்கலுக்கு எங்க வெளியே போன? ஹாட்ஸ்பாட் அப்படியா? இன்னைக்கு பொங்கலுக்கு எங்க வெளியே போன? கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகே ஓகே சோபி, நானும் இன்னைக்கு வன் ஊருக்கு போயிட்டு இருக்கேன் வண்டியில. நாளைக்கு தான் லைவ் போடணும். ம் பார்த்து போங்க. ஓகே சோபி, ஓகே பார்த்து போறேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் வண்டி ஓட்டுறாரு, நான் உட்காந்து போயிட்டு இருக்கிறேன். சரி ஓகே சோபி, நான் நாளைக்கு பேசுகிறேன். இன்னைக்கு நான் லைவ் முடிக்கிறேன். சரி okay bye, good night, sweet dreams, all of you friends. Thai Pongal வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பாய் பாய் பாய்.